ரெண்டு ஏக்கர்ல எத்தனை லட்சம் கிடைக்கும்?
ம்.
சீமான் யாருன்னு தெரியுமாண்ணா? விவசாயம் பண்ணுறதை அரசு தொழிலாக்குவோம்னு சொல்லுதாங்க. அரசு தொழிலாக்குனா நீங்க ஒத்துக்கிடுவீங்களாண்ணா? ஏத்துக்கிடுவீங்களா? நீங்க எந்த ஊருண்ணா?
தெற்குச்சத்திரம் தான்.
இந்த ஊர் தானா? தெற்குச்சத்திரம் தானா?
ஆமாம்.
சரிண்ணா. இப்ப என்ன வேலைன்னு நீங்க பாக்குறீங்க?
வேலை கூலி வேலை தாங்க பார்க்கோம்.
கூலி வேலையா?
கூலி வேலை, விவசாயம் தான்.
விவசாயமா?
ம்.
சரிண்ணா. விவசாயம் பண்றீங்க, லாபம் கிடைக்குங்களாண்ணா? நிறைய லாபம் கிடைக்குங்களா? எத்தனை ஏக்கர்ண்ணா வச்சிருக்கீங்க?
ரெண்டு ஏக்கர் தான்.
ரெண்டு ஏக்கர்ல எத்தனை லட்சம் கிடைக்கும்?
ரெண்டு ஏக்கரில் இருபதாயிரம் கிடைக்கிறதே கடுமை.
என்ன எப்படி சொல்றீங்க?
எல்லா எல்லா கூலியும் பார்த்தா நம்ம அதுவும் சொந்த வேலை பார்த்தா தான், இல்லைன்னா அதையும் கூலி கூட கட்டுப்படி ஆகாது. கூலி வேலையே பார்த்தோம்னா அதை காட்டி
ஆ, இப்போ விவசாயம் பாக்கீங்க, அரசு வந்து நிறைய நிவாரணம் எல்லாம் கொடுக்காங்க.
நிவாரணம் கொடுக்கறது அதான். ஆனால் முன்னாடி நிற்கவங்க தான் தின்னுட்டு இருக்கிறத பூரா இது பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம். அப்போ ஏக்கருக்கு எவ்வளோண்ணா கிடைக்கும்?
ஏக்கருக்கு பத்தாயிரம் கூட கிடைக்கிறது கடுமை தான்.
பத்தாயிரம்னா இப்போ ஒரு அரசு அதிகாரியோட சம்பளமே மாசம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வாங்குறாங்க. நீங்க பத்தாயிரமே ஒரு ஏக்கர்ல கிடைக்காதுன்றீங்க.
அது அதுவும் மூணு மாதம் நாலு மாதம் பார்க்கணும்.
ஆ,
பார்த்தா தான் அந்த காசு வரும்.
நீங்க ஒரு நாள் கூலி வேலைக்கு போனா, ஒரு ஒரு மாசம் கூலி வேலைக்கு போனா அதை சம்பாதிச்சிடலாம்லண்ணே?
ஆமாம், கூலி வேலைக்கு போனால் அது சம்பாதிக்க தான் செய்யலாம்.
அப்ப விவசாயம் வந்து நீங்க பாக்குறது வந்து நஷ்டம் நஷ்டத்துல தான் போகும்னு சொல்றீங்களா?
ஆமாம், என்ன லாபம் இருக்குங்க?
ஆ,
ரெண்டு ஏக்கர் பார்த்தா இருபதாயிரம் கிடைக்கும். அப்போ அந்த இருபதாயிரம் வச்சு வருஷம் முழுக்க சாப்பிட முடியுமா?
சரிண்ணா. அரசு என்ன பண்ணா உங்களுக்கு நல்லா இருக்கும்?
அரசு எங்கே பண்ணாங்க? அரசு பண்ணாங்கன்னா அது முன்னாடியாக நிற்கவங்களா தான் சாப்பிடுவாங்க.
ஆ.
வசதி வாய்ப்பாக இருக்கவங்களுக்கு தான் கிடைக்கும்.
சரிண்ணா, என்ன பண்ணா நல்லா இருக்கும்? உரம் கொடுத்தா நல்லா இருக்குமா? அரசு என்ன பண்ணா நல்லா இருக்கும்?
உரம் கொடுக்காங்க, ஏழை எம்பிகளுக்கு சரியாக கிடைக்காது. அது பெரிய விவசாயிக்காக தான் கிடைக்கும்.
ஏழைகளுக்கு கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்றீங்களா?
ஆமாம், சின்ன குரிய விவசாயிக்கெல்லாம் கிடைக்காது.
சரிண்ணா. இப்போ உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுத்தா நீங்க பாப்பீங்களாண்ணா?
கவர்மெண்ட் வேலை நாங்கள் என்னத்தை பார்க்க போகிறோம்? கூலி வேலை படிக்காத ஆள் எங்கே என்னையும் கூலி வேலை தான் பார்க்க முடியும்.
படிக்காத ஆளு கூலி வேலை தான் பார்க்க முடியுமா? உங்களுக்கு என்னென்ன வேலையெல்லாம் தெரியும்?
ஆமாம், கூலி வேலை தான் விவசாயத்தில் என்ன வரப்பட்டும் செய்யும்.
அப்ப விவசாயம் பார்ப்பீங்க, வரப்பு வெட்ட தெரியும், வா வாய்க்கா செதுக்குவீங்க, எல்லா வேலையும் பார்ப்பீங்க.
விவசாயம் பார்க்கணும். ஆமாம், கரும்பட்டை போவோம்.
சரி. அப்ப இப்போ ஒரு அரசியல் கட்சி வந்து நீங்க விவசாயம் பண்ணுறதை அரசு தொழிலாக்குவோம்னு சொல்லுதாங்க.
இந்த வேலைகள் தான் தெரியும்.
அரசு தொழிலாக்குனா நீங்க ஒத்துக்கிடுவீங்களாண்ணா? ஏத்துக்கிடுவீங்களா?
அரசு அரசு வந்து வந்தால் இது பண்ணலாம்ல, லாபம் கிடைக்கணும்ல அதில் பார்த்தாலும்.
சரிண்ணா. சரிண்ணா, அரசாங்கம் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுத்துருச்சு. நீங்க ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் உங்க வயலை வந்து விவசாயம் பண்ணுங்க, மாசம் மாசம் கவர்மெண்ட் வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்துருவோம்னு சொன்னா வேலை வைப்பீங்களா?
ஆமாம், பார்ப்பாங்க.
ஆ,
அவ்வளோ கிடைக்கிற பிறகு விடுவாங்களா? மாதம் மாதம் கொடுக்கையில
சரிண்ணா. சீமான் வந்து சீமான் தெரியுமாண்ணா உங்களுக்கு?
தெரியும்
சரி, அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னண்ணா உங்களுக்கு?
என்ன அவங்க வந்து என்ன அந்த முன்ன பெரிய இதாக இருக்கவங்க தானே ஓடிடுறாங்க. துட்டை செலவழிச்சு எல்லாம் ஓட்டெல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க. இவங்களுக்கு எங்கே கிடைக்கும் ஓட்டு?
நீங்க போட்டா வந்துருவாருலண்ணா.
அது எல்லா மக்களும் போடணும்ல. ஒரு ஆள் ரெண்டு ஆள் போட்டாங்க தெரியும்.
நீங்க சரி, நீங்க யாருக்குண்ணா போட்டுறீங்க?
நாங்கள் போட்டதே அண்ணாடிமுக போட்டோம்.
அதிமுகவுக்கா?
ஆமாம்,
சரிண்ணா. அவங்க இந்த விவசாயிகளுக்கு எதுவும் பண்ணாங்களாண்ணா?
அவங்க பண்ணாங்க. அதுவும் முக்கியமான பெரிய அந்த இது வயக்காடு இல்லாதவங்களுக்கு தான் நிறைய பேர்த்துக்கு லோன். அதுலேயும்
அப்படியா?
லோன் கொடுத்தாரு.
சரிண்ணா, இப்ப அப்ப அதிமுகவுக்கு தான் வாக்கு செலுத்திருக்கீங்க. எம்எல்ஏ வேற இருந்திருக்காருல்லண்ணா.
ஆமாம், எம்எல்ஏ இருக்கா, அதான் அதை காசை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி செஞ்சிடறாங்க.
சரிண்ணா, காசை வாங்கிட்டு பண்ணிட்டாங்க.
ஆமாம், எல்லாம் லோனுக்கு ஐயாயிரம் வாங்கிட்டு இப்படி பண்ணிட்டு போயிடுறாங்க.
ஆ ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து உங்க ஊர்ல அந்த க கழிப்பறை எல்லாம் கட்டலன்னு சொன்னாங்க. நீங்க அவர் தான் எம்எல்ஏவா இருந்தாரு மனோகருங்கிறவரு.
ஒன்று கட்டியிருக்காங்க அந்த கடையில் ஒரு பொம்பளை ஆளுக்கு மட்டும், ஆம்பளை ஆளுக்கு கிடையாது, பொம்பளை ஆளுக்கு மட்டும் அந்த அங்கிட்டு ஒரு கடையில் கட்டி போட்டிருக்காங்க கொஞ்சம்.
எங்க கட்டியிருக்காங்க? எல்லாம் வெளியில உள்ள இதுதான் திறந்த வழியை தான் யூஸ் பண்ற மாதிரி தெரியுதுண்ணா, பயன்படுத்துற மாதிரி இருக்கு.
ஆமாம், ஆம்பளை ஆளுகளுக்கு கிடையாது இல்லை.
பெண்களே திறந்த வழியை தானே பயன்படுத்துற மாதிரி இருக்கு.
ஆமாம், அணியும் பெண்களும் கூட அணியும். அப்புறம் அங்கே மெ மெனக்கிட்டு இங்கே இருக்கவங்க அங்கே ஓடும் இல்லை, அந்த லாஸ்ட்டு ஆற்று ஓரமாக.
எங்கண்ணா, எந்த ஊருக்குண்ணா? ஆத்தோரம் கட்டியிருக்காங்களா?
ஆமாம்,
சரிண்ணா. அவர் எம்எல்ஏவா இருந்தப்ப ஏதாவது கோரிக்கை எதுவும் வச்சீங்களாண்ணா?
எல்லாம் கொடுக்க தான் செய்வாங்க. ஆனால் அது முன்னாடி அன்றைக்கவங்களா தின்னுட்டு போயிடுவாங்க.
என்னண்ணா வாக்கு ஒரு அண்ணா திமுக தொண்டனா இருக்கீங்க, அதிமுகவுக்கு வாக்கு செலுத்துறீங்க, இது வேணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம்லண்ணா?
கேட்டால் அது எல்லாரும் ஒன்று ஒற்றுமையாக நின்று கேட்டால் தானே,
சரி,
இல்லை எப்படி இதாகும்.
யாராவது தின்ட்டு போயிருந்தாங்க அப்படின்றீங்க.
ஆமாம், முன்னாடியாக நிற்கிறவங்க சாப்பிட்ருவாங்க நல்லா.
மறுபடியும் எந்த கட்சிக்கு நான் வாக்கு செலுத்துவீங்க?
வாக்கா அது என்ன, அது எது வாய்ப்பாக வருதோ அதுகளுக்கு போட வேண்டியதுதான், போட்டு செய்ய வேண்டியது.
நீங்க சொல்றத பார்த்தா எது வாய்ப்பு வரும்னா யார் வந்து அதிகமா பணம் கொடுக்கலாம்.
ஆமாம், அப்புறம் அப்படித்தானே வாங்கிட்டு போகிறாங்க.
ஆஹ்
செய்தாங்க கடைசியில் அப்படி தான் போயிடுது, கடைசியில் வீணாக போயிடுது.
அப்படிதான் போயிருது. ஆஹ் சரிண்ணா.
மக்கள் பூரா ஒன்று போல செம்பராட்டங்க மாதிரி செஞ்ச மாதிரி செஞ்சு
இப்ப சீமானுக்கு ஓட்டு போடலாம்ண்ணா விவசாய சின்னத்துக்கு?
போடுவாங்க.
ஏன்னா அவர் வந்து விவசாயத்தை வந்து அரசு பணியாக்கணும்னு சொல்றாரு, ஆடு மாடு வளர்க்கறது அரசு பணியாக்கணும்னு சொல்றாரு, படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாத்துக்குமே அரசு வேலை கொடுக்கணும்னு சொல்றாரு.
ம் ம்
எந்த திமுக அப்படி சொல்ல மாட்டாங்க, அதிமுக அப்படி சொல்ல மாட்டாங்க, bjp எந்த கட்சியுமே அப்படி சொல்ல மாட்டாங்க, சீமான் மட்டும் தான் சொல்றாரு.
ம்
படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாத்துக்கும் அரசு வேலை தரேன்னு சொல்லிட்டாரு. ஆஹ் உங்களுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகளுக்கு வந்து படிக்கக்கூடிய கல்வி இலவசமா கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு, மருத்துவம் இலவசமா கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க, குடிக்கிற தண்ணீர் எல்லாமே இலவசமா தரேன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
இப்படி வந்து ஒரு அரசியல் கட்சி பேசுறாரு, எல்லா இடங்கள்லயுமே தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் பண்றாரு.
ம்
அப்ப வந்து அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமாண்ணா? சீமான் போராடுறது தெரியுமா?
தமிழ்நாடு உள்ள தமிழ்நாடு உள்ள போராட்டம் பண்ணாலும் கிடைக்கணும்ல.
சரிண்ணா. அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா யார் அதிகமா ரூபா கொடுக்காங்களோ அவங்களுக்கு தான் மக்கள் ஓட்டை போட்டு போயிடுறாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம், முன்னாடியாக யாருக்கு பணம் கொடுக்காங்களோ அவங்களுக்கு போட்டு போயிடுறாங்க.
சரி, அப்படி எந்தெந்த அரசியல் கட்சியிலான பணம் கொடுக்குறாங்க?
எல்லா கட்சியிலையும் கொடுக்க தான் செய்கிறாங்க.
அப்படியா திமுக, அதிமுக, bjp எல்லாம் கொடுக்காங்க.
ஆமாம்,
நான் இப்ப நீங்க அடுத்து அடுத்த தேர்தலில் யாருக்கு வாக்கு செலுத்துற மாதிரி இருக்கீங்க?
அதான் வாய்ப்பாக எந்த கட்சிக்கு இது பண்ணி வராங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும்.
வாய்ப்பா யாரு பணம் கொடுப்பாங்களோ அவங்களுக்கு மட்டும்.
போட்டு தள்ளிடுவாங்க, அவ்வளோதான், ஒன்று போல.
நீங்க கொஞ்சம் அரசியல் நல்லா பேசுறீங்க, அதாவது உங்களுக்கு வந்து விவசாயத்துல வந்து நஷ்டம்னு சொல்றீங்க, ஏக்கருக்கு பத்தாயிரம் தான் கிடைக்கும், லட்சத்துல போகுது.
ஆமாம், விவசாயத்தில் ஏக்கருக்கு பத்தாயிரம் தாங்க, பத்தாயிரம் கிடைக்கிறது கடுமையாக தான்.
அப்ப திரு அதானே முத வந்து ஏக்கருக்கு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கிடைச்சிருக்கும்.
ஆமாம்
இப்ப இவங்க கிட்டே மறுபடியும் மறுபடியும் ஓட்டு போட்டு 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 இப்ப பத்தாயிரம் தான் கிடைக்கும். இன்னும் இவங்களுக்கு திரும்ப திரும்ப திரும்ப
ஆமாம், எல்லா எல்லா பொருளையும் விளையாடுது, ஆனால் நெல்லுக்கு மட்டும் விளையாடாது.
ஆஹ் அதானே திரும்ப திரும்ப இவங்களுக்கு என்ன தொடர்ச்சியா நீங்க ஓட்டு போடும்போது அந்த இடத்த விற்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஆக்கி விட்டு போயிருவாங்களாண்ணே?
ஆமாம், அப்படித்தான் போகுது. ஒரு ஒரு அரசியல் பிறகு அப்படித்தானே போகுது.
ஆஹ் அப்ப நான் நம்ம யாருக்கு வாக்கு செலுத்த
நாட்டையே வித்துருவாங்க கடைசியில் போனால்.
அப்ப நம்ம வந்து எப்படி வாக்கு செலுத்தணும்னா, அடுத்து இப்ப நீங்க நம்ம தலைமுறை வந்து முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
நம்ம தலைமுறை முடிஞ்ச மாதிரி தான்
ஆஹ் அடுத்து சின்ன குழந்தைங்க இருக்காங்க. ஆஹ் நமக்கு அடுத்த தலைமுறை வரும்போது அவங்க நல்லா இருக்கணும்னா நல்ல அரசியல் தலைவரை தேர்ந்தெடுக்கணும்லண்ணா.
அவங்க.
நம்ம இப்ப ஆஹ்
அது எல்லா மக்களும் தேர்ந்தெடுக்கணும்ல. ஒன்று போல தேர்ந்தெடுத்தா தானே அதுக்கு வர முடியும்.
அதாவது நீங்க உங்களே மாதிரியே எல்லாருமே நினைச்சிட்டாங்கன்னா, ஒரு கோடி பேர் நினைச்சிட்டாங்கன்னா எப்படி நம்ம ஓட்டு போட முடியும்? இது ஜெயிப்பாரு சீமான் வந்து.
ஆமாம்
நீங்க நினைக்கிறீங்க எல்லாரும் போடணும் எல்லாரும் போடணும், நீங்க போட்டாதானே அவர் ஜெயிப்பாரு.
ஆமாம், மக்கள் எல்லாம் ஒன்று போல போடணும்ல.
சீமான் அப்பா யாருன்னு தெரியுமாண்ணா உங்களுக்கு?
நமக்கு தெரியாது எல்லாம் அரசியலை பற்றிலாம் ரொம்ப அப்படி பழக்கம். நம்ம படிக்காத ஆளு. அப்புறம் என்ன
stalin ஓட அப்பா யாருன்னு தெரியுமாண்ணா?
stalin அப்பா வந்து க அதான் கலைஞர், கருணாநிதி.
ஆஹ் கருணாநிதி. stalin ஓட அப்பா கருணாநிதி.
ஆமாம்
ஆஹ் அதே மாதிரி வந்து எம்ஜிஆர் பார்த்திருப்பீங்க, சிவாஜி பார்த்திருப்பீங்க, எல்லாருமே பார்த்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
எம்ஜிஆர், அதுக்கடுத்து வந்து ஜெயலலிதா, ஆஹ் modi யை பார்த்திருப்பீங்க, எல்லாருமே பார்த்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
எல்லாருமே வந்து ஒரு பெரிய பெரிய ஆளா இருந்து வந்தவங்க.
ஆமாம்
அவங்க வந்து பேக்ரவுண்டுங்கிறதும் பெரிய இதா இருக்கும்.
ஆமாம்.
சீமான் யாருன்னு தெரியுமாண்ணா?
சீமான் தெரியாது இல்லை,
அவர் எந்த ஊருக்காருன்னு தெரியுமா?
தெரியாது.
சீமான் யாரு எந்த ஊருக்காருன்னு எதுவுமே உங்களுக்கு தெரியாது.
ஆனால் எல்லாம் பேசையில் பார்த்துருக்கோம் டிவிலேயே.
சரி,
டிவிலே செல்லில் போட்டு காட்டுவாங்க, இந்த இதான் சீமான் பேசுகிறாரு அப்படின்னு.
பேப்பர்ல எல்லாம் போட மாட்டாங்கண்ணா. பேப்பர்ல வந்து செல்லுல போடுதாங்க, யூடியூப்ல மட்டும்தான் வருவாரு.
அதான் செல்லில் போடுவாங்க. ஆமாம் ஆமாம்.
அவர் அப்பா யாருன்னு தெரியுமாண்ணா?
தெரியாது நமக்கு.
சரி, அவ அப்பா என்ன படிச்சிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது யாரு கண்டா நம்ம அவங்க பற்றிலாம் தெரியாது இல்லை
தெரியாதாண்ணா? சீமான் அப்பா யாருன்னு யாருக்குமே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைண்ணா.
அந்த ஆள்.
ஏன்னா அவர் வந்து அவ அப்பா வந்து ஒரு சாதாரண விவசாயி.
ஆ
அவ அப்பா வந்து பனை ஏறுதவர், சாதாரண பனை ஏறி.
ம் நாங்களும் பனை ஏறுவோம், நாங்களும் பனை ஏறுவோம்.
அதனால அவங்க அப்பா ஆ நீங்களும் பனை ஏறுறீங்க, ஆனா வந்து திருட்டு பயலுக்கு தானே ஓட்டு போடுறீங்க.
என்னய்யா பனை ஏறுது?
ஆஹ் அதாவது சீமானோட அப்பா வந்து யாருமே தெரியாதுண்ணே. ஏன்னா அவர் வந்து இப்ப stalin ஓட அப்பா வந்து கருணாநிதி எல்லாத்துக்கும் தெரியும்.
ம் ஆமாம்.
அவர் முதலமைச்சரா இருந்தாரு. இப்ப அவர் பையன் முதலமைச்சரா இருக்காரு.
ம்
அடுத்து உதயநிதி stalin முதலமைச்சரா வருவாரு.
எல்லாம் இன்னும் அவங்களா தான் மாறி மாறி அவங்களே இருக்க மாதிரி இது.
ஆஹ் அவங்க வருவாங்க.
அவங்க அர குடும்ப அரசியல் ஆயிடுது அது.
ஐநூறு ரூபா பணத்தை கொடுத்தா அவங்க தானே இருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, சீமானோட அப்பா வந்து சாதாரண விவசாயி, சாதாரணமா பனையர் நாள்.
ம்
அதனாலதான் அவரை வந்து யாருமே வந்து எந்த செய்தித்தாளையும் காட்ட மாட்டேங்காங்க, இது பண்ண மாட்டேங்காங்க.
ஆமாம்.
ம்
வசதி வாய்ப்பாக இருக்கவங்களுக்கு தானே இருக்கு காலங்களே.
அப்படி அப்படியே நினைக்க கூடாதுண்ணே. அரசியலுங்கிறது யாருக்கானது?
அரசியல் மக்களுக்கு செல்வாக்கா கொடுக்கணும்.
காமராஜர் என்னன்னு சொல்லியிருக்காரு?
காமராஜர் சொன்னது அவரு அவர் கையில காசே கிடையாது. அவரு அவர் அந்த நாளையில இருந்தாலும் காசே அவர் கையில இல்லாம தான் இருந்திருக்காரு. ஒரு பைசா கூட கிடையாது.
அதாவது அரசியல்னா என்னன்னா மக்களுக்கு செய்த சேவை தான் அரசியல்னு காமராஜர் வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா, அவர் செஞ்சதுதான் அரசியல், நல்ல அரசியல்.
ஆஹ் இப்போ ஓட்டுக்கு பணம் கொடுத்து பணத்தை கொடுத்துட்டு நம்ம ஓட்டு போட்டோம்னா அது அரசியல் கிடையாது.
ஆமா, இதுக்கு அவங்க குடும்ப அரசியல் இது.
ஆஹ் அது குடும்ப அரசியல். இப்போ வந்து இவங்க stalin வந்து பல லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க, அதிமுக பல லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்கு, பாஜக வந்து பல லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்கு.
ஆமா, எல்லாம்
இப்போ bjp வந்து வட மாநிலங்கள்லாம் எப்படின்னா ஒரு எம்எல்ஏ வேட்பாளர்னா நூறு கோடி நூத்தி இருபது கோடி ரூபா கொடுத்து விலைக்கு வாங்குறாங்க எம்எல்ஏவை.
எம்எல்ஏ வாங்கிடுறாங்க விலைக்கு.
ஆமா, விலைக்கு வாங்கிருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டிலேயே அந்த மாதிரி விலைக்கு வாங்குறதுக்கு திட்டமிடல் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
இப்ப இந்த அரசியல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் இருக்கணும், நான் கட்டாயம் இருக்கணும்.
ம்.
நீங்க தேர்தலில் வந்து பணத்தை கொடுத்தாங்கன்னா வாங்கி வச்சுக்குங்க.
ஆமாம், வாங்கி எல்லாம் வா- வாங்கிக்கிட்டு.
நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கி வச்சுங்க. உங்ககிட்ட இருந்து அடிச்ச பணம் தான், ஒன்னும் வாங்கி வச்சுங்க, தப்பு இல்ல.
ஆமாம்
ஏன்னா நீங்க உங்ககிட்ட ஐநூறு ரூபா கொடுக்காங்கன்னா உங்க பணத்துல ஐம்பதாயிரம் ரூபாய் எடுக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஆமாம், பல கோடி ரூபா அடிச்சிட்டு போயிடுறாங்க.
ஆமா, நீங்க இப்ப பெட்ரோலு
அதெல்லாம் எல்லா பொருளையும் விலை ஏற்றி ஏற்றி வாங்கிடுறாங்கல்ல.
ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு எவ்வளவு வரி குடிக்கீங்கன்னு தெரியுமா?
ம். தெ தெரியாதுல்ல நமக்கு.
இப்போ ஒரு லிட்டர் நூறு ரூபான்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பது ரூபா வந்து வரியா குடிக்கீங்க.
ஆ ஆ.
இப்ப இருபத்தஞ்சு ரூபா வந்து இங்க மாநில அரசுக்கு கட்டுறீங்க, இருபத்தஞ்சு ரூபா வந்து bjp கவர்மெண்ட்டுக்கு கட்டுறீங்க, bjp அரசுக்கு.
அந்த மாதிரி.
அப்ப ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கே இருபத்தி அஞ்சு ரூபா குடிக்கீங்க.
அ, அ.
அப்படி பார்க்கும்போது உங்க பையனே வந்து பலாயிரம் ஒரு அஞ்சு வருஷத்துல லட்சம் லட்சக்கணக்கில் வந்து வரியாவே கட்டியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்க வந்து ஐநூறு ரூபாய்க்காண்டி உங்க வாக்கை வந்து admk போடுவீங்க.
அதுக்கு வர இவங்க இப்படி செஞ்சுட்டாங்க, அவ்வளோதான்.
ஆஹ் போடுவீங்க. இப்ப வரி நீங்க எவ்வளவு கட்டுறீங்கன்னு பாருங்க, சரியா?
போட்டு வரியை ஏற்றி நிறையா போட்டு இது பண்ணிடுறாங்க.
அரசியல்ல விழிப்புணர்வோட இருங்கண்ணா. அதாவது நீங்க விவசாயியா இருக்கீங்கன்னா நமக்கு வந்து அடுத்த தலைமுறை வந்து நல்லா இருக்கணும்.
ஆமாம்
ஒரு ஏக்கருக்கு இப்ப பத்தாயிரம் தான் லாபம் கிடைக்கும், அடுத்து இதையும் இல்லாம ஆக்கிடுவாங்க. அதனால சரியான அரசியல் தலைவரை வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும்.
ஆமாம். அரிசி வ- அரிசி விலையெல்லாம் கூடிக்கிட்டு போகுது, ஆனால் நெல்லுக்கு மட்டும் விலை கூட மாட்டேங்குது.
அதுக்கு காரணம் அரசியல் தானே காரணம்.
அதான் அரசியல் தான்.
அதாவது அரசியல்னா என்னன்னா, ஒரு மனுஷன் வந்து பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் அரசியல் அப்படிங்கிறது இருக்குண்ணா. இப்ப நீங்க வந்து ஒருத்தர் வந்து கர்ப்பமா இருக்காங்க, மருத்துவமனையில போய் சேர்க்கோம்னா அதுக்கு வந்து என்ன தேவைன்னா அரசியல் தான் அதுல வந்து இருக்கும்.
ம் ம் ம்
அந்த குழந்தை பிறக்கணும்னா நல்ல மருத்துவமனை இருந்துச்சுன்னா அங்கேயே அரசியல் வந்துருது, தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற சூழ்நிலை வருது.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
அப்ப அதை வந்து தீர்மானிக்கிறது எந்த மருத்துவமனையில சேர்க்கணும்னு தீர்மானிக்கிறது அரசியல்.
ம் ம்
படிக்கும் போது வந்து ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து பன்னெண்டாம் கிளாஸ்ல வரைக்கும் எத்தனாயிரம் ரூபா பணம் கட்டணும், பணம் இல்லாம படிக்கணுமா, பணம் பணம் கட்டி படிக்கணுமாங்கிறத தீர்மானிக்கிறது அரசியல், சரியா?
ம் ம்.
அதுக்கடுத்து வந்து ஒருத்தருக்கு வந்து அடிபட்டுட்டாவோ ஏதாவது மருத்துவமனையில சேர்க்கணும்னாவோ அதுக்கு வந்து நல்ல தரமான மருத்துவம் கிடைக்கும்னா அதை தீர்மானிக்கிறது அரசியல்.
எல்லாம்.
அடுத்து படிச்சு முடிச்சவங்க வேலைக்கு போனோம் அப்படின்னா அந்த காலி பணியிடங்கள் இருக்குல்ல, அரசு காலி பணியிடங்கள், அதை வேலை கொடுக்கறது அரசு.
ஆமாம்.
அடு ஆஹ் அப்ப அரசியல் நம்ம இதனால வரைக்கும் அப்படித்தானே தேர்ந்தெடுத்திருக்கோம்.
கொடுக்கணும், அதுக்கு ரூபா வாங்கிட்டு தானே கொடுக்காங்க. ஏகப்பட்ட ரூபா. அவன் எல்லாமே.
அது மட்டும் இல்லாம இந்த ஒரு பைக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குனீங்கன்னா அதுக்கு நீங்க எவ்வளவு வரி கட்டுறீங்கன்னு தெரியுமா?
ஆமாம், அதை எடுக்கும். பொருள் கம்மியாக தான் இருக்கும் ரேட்டு, ஆனால் வரி வசமாக போடுறாங்க.
ஆமா, நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு டயர் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க பைக்குக்கு, இருபத்தெட்டு சதவீதம் வந்து நீங்க வரி கட்டுறீங்க.
ஆ ம்
பதினாலு சதவீதம் மாநில அரசு கட்டுறீங்க, மத்திய அரசுக்கு பதினாலு சதவீதம் கட்டுறீங்க, மொத்தம் இருபத்தெட்டு சதவீதம்.
ம்
அப்ப ஆயிரம் ரூபாய்க்கு இருநூத்தி எண்பது ரூபா வரி கட்டுறீங்க.
ம் ம்.
அந்த இருநூத்தி எண்பது ரூபாய அந்த தயாரிக்கிற முதலாளி கட்டல, அத நம்ம கிட்ட தான் வாங்குறாங்க.
ஆமாம், நம்மகிட்டே தான் வாங்கிடுறாங்க எல்லாம். ஆ ஆ
நம்ம தான் இங்க இருக்கக்கூடிய stalin உக்கு கொடுக்கோம், அங்க இருக்க modi க்கு கொடுக்கும்.
ஆ ஆ.
அவங்க திருப்பி நமக்கு என்ன கொடுக்காங்க, ஐநூறு ரூபாய கொடுத்துட்டு அவன் வாங்கிடுறான் ஓட்டை.
ம். ஆ. ஆமாம்.
அப்ப அந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து இருக்கணும்னா அதுக்காக தான் அந்த விழிப்புணர்வு முகாம் வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து நடத்துறோம்.
ம்.
அதனால அரசியல் விழிப்புணர்வோட இருங்க. பணம் கொடுக்காங்க, ஐநூறு ரூபா இல்ல அஞ்சு லட்சம் கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க.
ஆமாம். ம்
வாக்கு வந்து விவசாயிக்கு போடுங்க. நீங்க விவசாயியா இருக்கீங்க, அடுத்து இருக்கிற தலைமுறைக்காக உங்களுடைய வாக்கு அப்படிங்கிறத சீமானோட கட்சி, சரியா?
ம் ம் ம்
ஒரு விவசாயியோட மகன் தான் சீமான், சரியா?
ம்.
அவரோட சின்னமான விவசாய சின்னத்துக்கு வாக்கு நீங்க போடுங்கண்ணே.
அது ஒன்று போல அப்படி மாற்றி செய்யணும்ல.
இந்த இந்த பசங்களாம் போடுறாங்க.
ஆ.
ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டுல முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்கண்ணே.
ஆமாம்
நீங்க சொல்றீங்க இருநூறு ரூபா வாங்கிட்டு ஓட்டு போட்டாங்க, ஐநூறு ரூபா வாங்கிட்டு ஓட்டு போட்டாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
வாங்கிட்டு தான் போடுறாங்க.
ஒத்த ரூபா கூட பணம் போட பணம் வந்து செலவு பண்ணாம முப்பத்தி அதாவது முப்பத்தி ரெண்டு லட்சம் பேரு தனியா நிக்க.
வாங்காம போட்டா தான் அதனுடைய இது நம்ம எதிர்த்து கேட்கலாம். பணம் வாங்கிட்டு போடுறதுனால எதிர்த்து கேட்க முடிய மாட்டேங்குல்ல கட்சி, அரசியல் கட்சி.
நீங்க பணத்தை வாங்கிக்கங்கண்ணே, ஓட்டை சீமானுக்கு விவசாயிக்கு போடுங்கண்ணே. நீங்க எந்த சின்னத்துக்கு போட்டீங்கன்னு அவனுக்கு தெரியவா போகுது?
அது தெரியாது.
ஆஹ் பிற என்ன, அவன் உங்களை பூரா ஏமாத்திட்டு அவன் மாட்டுல கொள்ளடிச்சு பல லட்சம் கோடி ஊழல் பண்ணிட்டு போறான்.
மக்கள் ஒண்ணு போல போடல எந்த சொல்றது.
நீங்க ஐநூறு ரூபாய்க்கு நீங்க வந்து ஆஹ் அவனுக்கு கொடுத்துட்டு அவனோட மனசை நோகடிச்சிட்டோமே, நம்ம சத்தியத்தை மீறிட்டோமே அப்படின்னு நினைக்கிறீங்க. அவங்க அப்படி நினைக்கிறாங்களா அரசியல்வாதிங்க?
அவங்க எப்படி நினைப்பாங்க? அவங்க கொள்ளையடிக்கணும்னு தானே இருக்காங்க.
ஆஹ் அப்ப இப்ப ஐநூறுக்கு ஆயிரத்தை கொடுத்தா நீங்க போட்டுருவீங்கன்னு தானே நினைப்பாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எவ்வளவு கொள்ளடிப்பாங்க?
அதுதான் அவங்க அப்புறம் அதை மாதிரி பத்து மடங்கு கொள்ளையடிப்பாங்க.
ஆஹ் அப்ப அந்த அந்த பணத்தை எங்க இருந்து எடுப்பாங்கன்னா நீங்க கட்டுற வரி பணம் தான்.
எல்லாம் கூட.
சிலிண்டர் வந்து நானூறு ரூபாய்க்கு வாங்குனீங்க, இப்ப சிலிண்டர் வந்து ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு போயிருச்சு.
ஆமா, இப்ப ஆயிரம் ரூபாய்க்கு நிக்கி ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு போயிட்டு
ஆஹ் அப்ப அந்த ஐநூறு ரூபாய் நீங்க ஓட்டு போட்டு இப்ப எவ்வளவு நாள் ஆகுது? அஞ்சு வருஷத்துல ஆஹ் ஒரு சிலிண்டர்ல எடுத்துடுறாங்கல்ல.
ஒரு சிலிண்டர்லேயே எடுத்துடுறாங்க அந்த காசை, அந்த அவன் கொடுத்த காசை.
அப்ப பணங்கிறது அது வந்து ஒண்ணும் இல்லைண்ணா, ஐநூறு ரூபாங்கிறது சாதாரணம்.
ஆமா
அதாவது ஐநூறு ரூபாயே அஞ்சு வருஷத்துக்கு கணக்கு பண்ணுங்க, ஒரு நாளைக்கு எவ்வளவு ரூபா வருதுன்னு பாருங்க. பத்து பைசாவுக்கும் கீழே தான் வரும்.
ஆமா,
அப்ப உங்களை நம்மள மனுஷங்களை வந்து எப்படி மதிப்பிடுறாங்கன்னு பாருங்க அந்த அரசியல்வாதிகள் வந்து.
தர மட்டத்துக்கு கொண்டு போயிடுறாங்க.
நம்ம ஒருத்தர் வந்து பிச்சை கேட்டாவே பத்து ரூபா இல்லைன்னா அவன் நம்மளை தூக்கி போட்டுருவான். அப்ப நம்மளை வந்து அந்த அளவுக்கு மதிப்பிடுறாங்க.
ஆமா
வாக்குகளை வந்து மக்களை ஏமாத்தி வாங்குறாங்க.
ஆமா, ஏமாத்தி வாங்குறாங்க.
சரியா? அதனால அரசியல் விழிப்புணர்வோட இருங்க.
ம்
அடுத்து வர்ற தேர்தலையாவது பணம் கொடுத்தாங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. சின்ன வந்து விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்துங்க சீமானுக்கு.
ஆ.